விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
உடல் மற்றும் மனம் அமைதி பெற இணைவோம் அன்னையுடன் முத்திரை வகுப்பில். இடம் கடையநல்லூர் தாலுகா, காசி தர்மம், தென்காசி மாவட்டம். தொடர்புக்கு தொண்ணூத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபது பதினொன்று பதினாறு.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களுமே வாக்குப்பதிவு சதவீதம்ன்றது ரொம்ப குறைவா இருக்குது. இது வந்து மோடி ஆட்சியின் மீதான மதிப்பீடுக்கான ஒரு வாக்குப்பதிவு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தொடர்ச்சியா இப்ப மூன்றாவது முறையும் அப்படிதான் இருக்க போகுது ரிசல்ட்னா மக்களுக்கு ஒரு அயற்சியும் ஒரு சலிப்பும் இருக்கிற மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
புள்ளி விவரங்கள் வந்து வாக்கு சதவீதம் குறைந்ததா சொல்லலை. நம்ம வந்து அதிகாரப்பூர்வமா ஐந்துக்கு கொடுத்துருக்குறாங்க. வழக்கத்துக்கு இணையாக தான் இருந்திருக்கு. எப்பயுமே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ஒண்ணுக்குள்ள இருக்கும். இது எப்பயுமே தமிழ்நாட்டை பொறுத்த. அகில இந்திய அளவுல வந்து அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பதுக்குள்ள இருக்கும். இதுதான் அகில இந்திய அளவு. அதுதான் இந்த முறை இருந்திருக்கு. ஒரு ஊர்ல ஒரு முறை கூடியிருக்கும். நம்ம கூடினது குறைஞ்சது எங்க சொல்லணும்னா ஒரு ஐந்து சதவீத வித்தியாசம் இருந்தா சொல்லணும். ஒன்றரை பர்சன்ட் கூடிச்சு, ஒரு பர்சன்ட் கூடிச்சு. இப்போ ஆச்சரியமான தகவல் பாருங்க, கோயம்புத்தூர் தொகுதியில கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீத வாக்கு கூடியிருக்கு. வாக்கு கூடியிருக்கு கடந்த முறையை விட ஒன்றரை சதவீதம். வாக்கு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. ஏன்னா பாப்புலேஷன் கூடும்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த மக்கள் தொகையை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்கள் தொகை கூடும்ல, அந்த பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட. ஸோ கிட்டத்தட்ட ஐந்து கம்பேரிட்டிவா பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டவங்களுடைய பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. ஆனா போலிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வாக்கு போலிங் பர்சன்டேஜ் எப்படி வைக்கிறோம், வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதுல எவ்வளவு பேர் இருக்கிறோம், அதுல பார்த்தா ஒரு பர்சன்ட் கூடியிருக்கு. ஆக்சுவலா கடந்த முறையோட ஒரு பர்சன்ட் கூடியிருக்கு. அதனால கூடிருச்சுன்னு நான் கணக்கில் வைக்க மாட்டேன். கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலைக்காக கூடிருச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் வந்து முன்ன இருந்தாலும் பின்னாலும் வருத்தப்படக்கூடாது. அஞ்சு சதவீதம் தொட்டா தான் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அது வந்து மக்கள் ஒரு டிசிசிவ் மேண்டேட் ஒன்று எடுத்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த முறை நீங்க அந்த ஓட்டு சதவீதத்தையே ஒரு கணக்கா வச்சுக்கிட்டீங்க, அப்படியே வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இவர் தான் ஜெயிக்க போறாருன்னு தெரியும், இதுல பாஞ்சு வந்து ஓட்டு போடுறதுக்கு என்ன இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் என்னோட இன்டர்பிரேஷன்.
ஓகே, இங்க சென்னையில மூன்று தொகுதிகளுமே வெறும் ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு அந்த பர்சன்டேஜுக்குள்ள வந்த காரணம் என்ன?
இது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சாபக்கேடு. அதிகம் படித்தவர்கள் இருக்கக்கூடிய நகர்ப்புறங்கள்ல வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டே இருக்கும். தமிழ்நாட்டிலே நல்ல போலிங் எங்க இருக்குன்னு பாருங்க, தருமபுரியில, கிருஷ்ணகிரியில, கரூர்ல, இது மாதிரி புறநகர் பகுதிகளில் ரொம்ப அதிகமானது. கிராமப்புற மக்கள் வாக்களிப்பது நம்முடைய கடமைன்னு நினைக்கிறாங்க. ஜாதிக்காவோ பணத்துக்காகவோ இனத்துக்காகவோ மொழி ஏதோ ஒரு ஓட்டு போடணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. இவர்கள் வந்து நகர்ப்புற மக்கள், சோ கால்டு படித்தவர்கள், ஆபீசர்ஸ், பியூரோக்ராட்ஸ் எல்லாம் தத்துவம் பேசிட்டு இந்த ஆபீஸ்லாம் பொலிட்டிஷியன்ஸ்லாம் திருடன் சார், எல்லாம் சுடணும் சார், யூஸ்லெஸ் ஃபெல்லோ சார் அப்படின்னு நல்லா தத்துவம் பேசிட்டு யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு லைக்கு கூட போடாம அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. அவ்வளவுதான் அவர்களுடைய உழைப்புங்கிற அவ்வளவுதான். நான் வந்து பாண்டே வீடியோ பார்ப்பேன், நான் வந்து உங்க வீடியோ பார்ப்பேன், இவ்வளவுதான். அதோட அது ஜனநாயக கடமையே முடிஞ்சிட்டா நினைச்சிருவாங்க. இது வந்து எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய, நீங்க கோயம்புத்தூர் வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு பர்சன்ட் வர்றதுக்கு என்ன கேடு?
ஏன் என்ன கேடு? கோயம்புத்தூர் என்ன கெட்டுச்சு? மதுரையில் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வர்றதுக்கு என்ன கேடு? ஒரு இருபது பர்சன்டேஜ் நீங்க வந்து ஓட்டு வரவே வராது சார். நீங்க எயிட்டி பர்சன்டேஜ் தான் the best number ever we can. ஏன்னா அதில் அரசு ஊழியர்கள் இருப்பாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க, ஓய்வு பெற்றவர்கள் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, வேலை பணி நிமித்தமாக போனவங்க இருப்பாங்க, வெளியூர் போனவங்க இருப்பாங்க. இது மாதிரி ஒரு இருபது சதவீதம் வந்து இம்பாசிபிள். ஸோ ஒரு எயிட்டிங்கிறது நல்ல போலி. எங்கேயாவது தொட்டிருக்கா தமிழ்நாட்டில்? அப்ப இவங்களுக்கு என்ன கேடு? நான் சென்னை வந்து இன்னைக்கு இல்லையே, தமிழ்நாட்டிலேயே வந்து அதிகம் படித்தவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து மத்திய சென்னை, தென் சென்னை, இங்கே தான் உள்ளே கம்மியா இருக்கும். நீங்க அசம்பிளிக்குள்ள போனீங்கன்னா அப்படிதான் இருக்கும், சேப்பாக்கம் தான் உள்ளே கம்மியா இருக்கும். நீங்க இது வந்து படித்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு துரோகம், நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம்.
இல்ல, இது ஒரு தடித்த வார்த்தையா நம்ம கேடுன்னு சொல்றதை விட ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, அவங்களுக்குமே ஏதோ ஒரு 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 அயற்சியா பாக்குறாங்கன்ற வார்த்தை.
ஓ எந்த எந்த காரணம் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வளவு. நான் வந்து பிளைண்டா சொல்லிட்டேன். நீங்க வந்து சொல்லிட்டீங்களா, நீங்க வந்து தடித்த வார்த்தை சொல்லிட்டீங்கல்ல, நான் அதுக்கு அடுத்த தடி நீங்க என்ன சொன்னாலும் ஏற்றுக்க, நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னே கேட்கல. ஓட்டு போடாததற்கு நீங்க ஒரு காரணம் வச்சிருப்பீங்கல்ல, நீங்க என்ன காரணம் சொன்னாலும் நான் ஏத்துக்கல. இது என்னுடைய பாயிண்ட். நியாயம். அதாவது சார் ஒரே விஷயம் தான் சார் சொல்றேன், எவர் ஒருத்தர் வாக்களிக்க செல்லவில்லையோ அவர் அரசாங்கத்தை பத்தி பேச அருகதையற்றவர்.
பத்து ஆண்டுகள்ல மோடி ஆட்சியில ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில கூட போகாம இருந்திருப்பாங்க.
போய் காங்கிரஸ் ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்க, திமுக பத்து லட்சம் ஓட்டுல ஜெயிக்கட்டும். திமுக ஜெயிக்க போகுது தமிழ்நாட்டுல, சரிங்களா? திமுக கூட்டணி தமிழ்நாட்டுல பெருவாரியான வெற்றி பெறப்போகுது. அது ஒரு பக்கம் வச்சுக்கிடுவோம். இன்னும் பெருவாரியான வெற்றி பெறட்டும். அப்ப வந்து மோடிக்கு ஒரு யோசனை வருமா இல்ல வராதா? என்னப்பா ஒவ்வொரு தொகுதியிலும் பத்து லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் எட்டு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, மொத்தம் போலானது பத்து லட்சம், அதுல ஏழு லட்சம் டிஎம்கே கூட்டணிக்கு யோசனை வருமா வராது? நீங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா யோசிங்க, வருமா? அப்ப பண்ணுங்க, அப்படி போடுங்க, டிஎம்கே போடுங்க, வேண்டாம் பிஜேபி போடுங்க, வேண்டாம் ஏடிஎம்கே போடுங்க, வேண்டாம் சீமானுக்கு போடுங்க, வேண்டாம் சார் மயில் சின்னம் பார்த்து அழகான சின்னம் ஏதாவது போட்டுவாங்க. சரி, அப்படி புரட்சி பண்ண போறீங்க, எனக்கு உடன்பாடு இல்லை, புரட்சி பண்ணுங்க, போய் நோட்டா போட்டு வந்துருங்க. ஒரு ஒரு மெசேஜ் பாஸ் ஆகல. நீங்க ஒரு யோசிச்சு பாருங்க சார், தென்சென்னையில வந்து நாலு லட்சம் ஓட்டு நோட்டா கொடுத்துருக்கு, விவாத பொருளா மாறுமா மாறாது? அப்படியே செஞ்சுட்டு போங்க. ஒண்ணுமே செய்யாம வீட்டுல உட்காந்து வெள்ளி சனிங்க லீவு நல்லா இருப்பான் நான் தேர்தல் ஆணையத்துக்காரன் சொல்லிட்டு லீவு போட்டு போயிட்டு அப்புறம் என்ன உங்களுக்கு தத்துவம் வேண்டி கிடக்கு? எனக்கு அதுல எந்த ஏற்பும் கிடையாது.